வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்றைய இந்த பதிவில் kanthiristi உள்ளதை எப்படி உணர்வது என்றும் அதை போக்குவதற்குரிய எளிய பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நமக்கோ அல்லது நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ திருஷ்டி தோஷங்கள் ஏற்பட்டுள்ளது என்பதை பல நிகழ்ச்சிகள் மூலமும் சில அறிகுறிகள் மூலமும் தெரிந்து கொள்ளலாம். திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவரின் வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். உலகில் கண் திருஷ்டிக்கு பயப்படாதவர்களே இல்லை. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள் நம் முன்னோர்கள். பொதுவாகவே kanthiristi தோஷம் உள்ளவர்கள் அதிக சோர்வுடனும் இனம் புரியாத கை கால் வலியும் கொண்டிருப்பர். நன்றாக ஓடி விளையாடி கொண்டிருந்த குழந்தை கூட திடீரென அழுது கொண்டே இருக்கும். புதிதாக கட்டிய வீட்டில் அதுவரை இல்லாத பண கஷ்டம், மன கஷ்டம் போன்ற பிரச்சனைகள் மேலோங்கும். இவையெல்லாம் kanthiristi தோஷத்தால் உருவானது. இவற்றை நீக்க சில எளிய பரிகாரங்கள் உள்ளன. வாங்க அவைகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். சிலர் kanthiristi படாமல் இருக்க வேண்டி பெரிய அளவிலான பாத்திரத்தில் மலர்களை பரப்பி வைத்திருப்பார்கள். சிலர் நேரடியாக வீட்டினுள் கண் பார்வை படாமல் இருக்க பெரிய நிலை கண்ணாடியை வாசல் எதிரே மாட்டி வைத்திருப்பார்கள். வியாபார தலங்களிலும் வீடுகளிலும் கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சம்பழம் ஒன்று மிதக்க விட்டிருப்பர். அவ்வாறு செய்வதால் அந்த நீரானது எதிர்மறை சக்திகளையும் kanthiristi தோஷங்களையும் கிரகித்து எலுமிச்சம்பழமானது அவைகளை செயலிழக்க செய்துவிடும். குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்க தெருவில் கொஞ்சம் மண் எடுத்து கடுகு, உப்பு, மூன்று மிளகாய் எல்லாம் சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து மூன்று முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பில் போட்டு விடலாம். இதை செய்தும் கண் திருஷ்டியை போக்கலாம். இதை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில்தான் செய்ய வேண்டும். நம் வீட்டிற்குள் கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணம் உடைய மனிதர்களின் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், kanthiristi விலகவும் வீட்டு வாசலில் பௌர்ணமியில் நீர் பூசணி கட்டி தொங்க விடலாம். வாசலுக்கு மேல் ஒரு எலுமிச்சை, ஏழு பச்சை மிளகாய் என மாறி மாறி கயிற்றில் கட்டி தொங்க விடலாம். இதனை செவ்வாய்க்கிழமைகளிலும் செய்யலாம். விசேஷ வைபவங்கள், மணமக்கள் வீட்டினுள் வருதல், தாயும் குழந்தையும் முதல் முறை வருதல் உள்ளிட்ட நிகழ்ச்சியிலும் ஆரத்தி எடுத்து திலகம் இடுவது சங்ககாலம் தொட்டே இருந்து வருகின்றது. ஆரத்தி எடுக்கும் போது பயன்படுத்தப்படும் குங்குமம் கலந்த நீர், வெற்றிலை மீது எரியும் karpooram ஆகியவற்றுக்கு கண் திருஷ்டியை விரட்டும் ஆற்றல் உண்டு. விசேஷங்களின் போது குலை தள்ளி பூவுடன் இருக்கும் வாழை மரத்தை வாசலில் கட்டுவார்கள். இதற்கு காரணம் வாழைக்கு திருஷ்டி தோஷங்களை ஈர்த்து கொள்ளும் குணம் உண்டு என்பதுதான். மீன் தொட்டி வைத்து அதில் கருப்பு சிவப்பு மீன்களை வளர்க்கலாம். kanthiristi கணபதி படம் வைக்கலாம். சுவாமி மந்திரங்களை ஒலிக்க விடலாம். வாசலில் கற்றாழை, சப்பாத்தி கள்ளி, முள் அதிகமுள்ள செடிகள் ஆகியவற்றை வளர்க்கலாம். ஆகாச கருடன் என்ற கிழங்கை வாங்கி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு கயிற்றில் கட்டி வீட்டின் வாசலில் தொங்கவிடலாம். கல்லுப்பை குளிக்கும் தண்ணீரில் கலந்து தினமும் குளித்து வர திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சோம்பல் நீங்கும். வீடுகளிலும் வியாபார தலங்களிலும் திருஷ்டி நீங்க எலுமிச்சம்பழத்தை அறுத்து அதன் இரண்டு பகுதியிலும் குங்குமத்தை தடவி நிலவாசலில் வைக்கலாம்.
இதை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செய்வது நலம் தரும். பழத்தை மாற்றும் போது முதலில் வைத்த பழத்தை மூன்று முறை கடைகளை சுற்றி அதன் இடம் வலமாக மாற்றி எறியுங்கள். இவ்வாறு செய்வதாலும் திருஷ்டி நீங்கும். வளர்பிறையில் வரும் செவ்வாய் சனி ஞாயிற்றுக்கிழமையில் கடற்கரைக்கு சென்று கடல் நீரை எடுத்து வந்து அதில் மஞ்சள் பொடியை கலந்து கடை, அலுவலகம், வீடு ஆகியவற்றை தெளிப்பது சிறந்த பரிகாரம். தினமும் காலை மாலை இரு வேளையும் sampirani பொடியுடன் வெண்கடுகுத்தூளை கலந்து வீடு, கடை, அலுவலகத்தில் தூப தீப புகை காட்ட திருஷ்டியும் தீய சக்திகளும் வெளியேறும். மஞ்சள் கலந்த நீரில் thengai யை நனைத்து அதன் மேல் karpooram ஏற்றி வீடு அல்லது கடையை மூன்று முறை சுற்றி வாசலில் ஒரு ஓரமாக உடைக்கலாம். இவற்றை அமாவாசையில் செய்வது சிறப்பு. இவ்வாறு செய்வதனால் kanthiristi நீங்கும். இவற்றில் உங்களுக்கு எது வசதியாக உள்ளதோ இந்த எளிய பரிகாரத்தை செய்து கண் திருஷ்டியிலிருந்து தப்பித்து நீங்களும் நலமாக வாழலாம். kanthiristi நீங்குவதற்கு என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது Jai Aanmiga Kathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.